அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னால் டெல்லியில் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். அது எதுக்கு நடத்துகிறாருன்னா, வெண்மை புரட்சி. வெண்மை புரட்சின்னு சொன்னால் இந்த பால் இருக்குல்ல, பால் மூலமாக பொருளாதாரத்தை வளர்க்குறத வந்து வெண்மை புரட்சிம்பாங்க. இந்த விவசாயத்தின் மூலமாக பொருளாதாரத்தை வளர்க்குறது பசுமை புரட்சிம்பாங்க. இந்த கலர் சேர்த்துக்கிறவாங்க. பசுமை புரட்சின்னா விவசாயத்தில் சில மாற்றங்களை செய்து பொருளாதாரத்தை பெருக்கிறது, அதிக உற்பத்தி பண்ணுறது, அந்த மாதிரியான ஆய்வுக்கு வந்து வெண்மை பசுமை புரட்சிம்பாங்க. பாலுங்கிறது ஒரு பெரிய பொருளாதார வளம். அந்த பால் மூலமாக மக்களுடைய பொருளாதாரத்தை டெவலப் பண்ணுவதற்கு வந்து வெண்மை புரட்சின்னு ஒரு பேரில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வெண்மை புரட்சி சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த பால் பொருளை வந்து எப்படி வந்து விவசாயிகளுக்கு அதிக நன்மை உள்ளதாக ஆக்குவது அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அதில் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுகிறார். அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பேசுகிறாரு, இந்த பாலை மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அது விவசாயிக்கு நன்மை தராது. விவசாயிகள் வந்து கிராமங்களை விட்டு நகரத்துக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர் சொல்கிறார், விவசாயிகள் வந்து கிராமங்களில் இருக்கிற மக்கள் வந்து மாடு வளர்க்குற மக்கள் அந்த மாடே தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு போதுமானது இல்லை என்று விளங்கி நகரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். கிராமத்தில் மக்கள் இருக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இந்த பாலை மட்டும் நம்பிக்கிட்டு அவங்கள விட்டோம்னு சொன்னால் அது பயன் தராது. அதனால் என்ன செய்யணும்னு கேட்டால், பாலை வந்து எப்படி பொருளாதார வளர்ச்சிக்கு பயன்படுத்துகிறோமோ அதே போல் மாட்டினுடைய சாணத்தையும் மூத்திரத்தையும் அதை சேர்த்து அவங்க கொள்கை தானே அது, மாட்டு சாண மூத்திரத்தையும் என்ன செய்யணும், அதை விற்பனை செய்து அது ஒரு அதில் ஒரு பெரிய நன்மை இருக்கிற மாதிரி பிரச்சாரம் செய்து அதையும் காசாக்க வேண்டும். அதையும் காசாக்குவதன் மூலமாக விவசாயிக்கு என்ன செய்யும், மாட்டு மூத்திரத்தை விற்றா லாபம் கிடைக்கும், மாட்டு சாணத்தில் லாபம் கிடைக்கும்னு ஒரு டெவலப் இது இது இதை அவங்க கொள்கைப்படி சொல்லிட்டார். அதோடு நிறுத்திக்கிட்டால் பரவாயில்லை. அதுக்கடுத்து ஒரு பெரிய வெடிகுண்டு போடுறார். என்னன்னு கேட்டால், இந்த கிராமத்தில் உள்ள விவசாயிகள் வந்து மாட்டினுடைய தோள்களையும் மாட்டின் எலும்புகளையும் அவர்களை பதப்படுத்தி பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு அவங்களே விற்பனை செய்வதன் மூலமாக அந்த கிராமத்திலிருந்து நகரத்துக்கு வரக்கூடிய மக்களை தடுத்து நிறுத்த முடியுங்கிறார். மாட்டுடைய தோலை வந்து பதப்படுத்தணுமா, மாட்டுடைய எலும்புகளை பக்குவப்படுத்தி எலும்புகள் தேவைப்படுற நிறுவனங்கள் இருக்கும்ல, அதுகளுக்கு நீங்கள் எலும்புகளை சப்ளை செய்யணும். ஒவ்வொரு கிராமத்துலையும் இந்த மாட்டுத்தோலை பதப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் விவசாயிகள் வந்து கிராமத்தை விட்டு நகரத்துக்கு வரமாட்டான். அவனுக்கு வருவா கிடைச்சா வரமாட்டான்ல. கிராமத்திலே ஒரு மாடு வச்சுக்கிறவனுக்கு அதுலேருந்து ஒரு ஃபாயிதா இருக்கும் என்று சொன்னால் கிராமத்தை விட்டு நகரத்துக்கு வர அவசியம் இருக்காது. அப்படிங்கிற அதையெல்லாம் புள்ளி விவரம் கொடுத்துருக்காங்க அதிகாரிகள். இந்த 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 பசுவதைங்கிற கொள்கையை எடுத்துக்கொண்டு மனுஷனை அடித்து கொள்கிற காரணத்தினால விவசாயிகள் பெரிய நஷ்டப்படுறாங்க. வெறும் பாலை மட்டும் நம்ம அவங்களுக்கு வாழ முடியலை, அதனால் நகரை நோக்கி வர்றாங்க. நகரத்தில் நெருக்கடி ஏற்படுகிறது. கிராமங்கள்லாம் வந்து விவசாயத்தெல்லாம் தலைமொழிட்டு போகிற நிலைமை ஏற்படுகிறது என்று சொன்ன பிறகு தான் அவர் வாய் திறந்து இன்றைக்கி பேசியிருக்கிறார். என்ன செய்யணும், மாட்டுடைய தோள்களையும் நீங்கள் பதப்படுத்தி என்ன செய்யணும், பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு, ஷூ தயாரிக்கிற நிறுவனங்கள், அந்த ஹேண்ட்பேக் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கெல்லாம் நீங்கள் சப்ளை செய்யணும். கிராமத்தில் உள்ளவங்க அங்கே ஒரு சொசைட்டி மாதிரி வைத்து சப்ளை செய்யணுங்கிறார். இப்போ மாட்டுடைய தோலை பதப்பட்டோம்னா மாடு அறுக்க அறுத்தா தானே முடியும். ஒரு பக்கம் சொல்கிறாங்க மாட்டை அறுக்கக்கூடாதுன்னு, அறுக்கிறவனை பிடிச்சி கொல்றாங்க. மாடு இறைச்சி வச்சிருந்தாலும் அடிக்கிறானுவ. அப்போ மாட்டை அடிக்கிறது தெய்வம்ங்கிறாங்க, எங்கள் மாதாவை கொள்ளுவையான்னு கேட்குறாங்க. இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் மாட்டுடைய தோணு எலும்பு தனியாக எப்படி கிடைக்கும்? அப்போ உசுரோட வச்சுக்கிட்டே மாட்டுத்தோலை உரிச்சிருவாங்களா? இல்லை எப்படி இந்த மாட்டுத்தோல் எப்படி கிடைக்கும் உனக்கு? மாட்டுத்தோலை எடுத்து நீ பத பதப்படுத்த சொன்னாலேயே மாட்டை அறுக்கணும். அறுக்கிறது சும்மா இருக்க முடியாது, அது விற்பனை ஆகணும், அது மக்கள் வாங்கி திங்கணும். அப்போ உணவாக அதை உட்கொண்டால் மாத்திரம்தான் இவர் சொல்லக்கூடிய நடக்கும். யதார்த்தத்தை அவர் அறியாமல் அதிகாரிகள் எழுதி கொடுத்து பேசிவிட்டார். இதுதான் யதார்த்தம். நீங்கள் வந்து பசுவதைன்னு சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய கி கிறுக்குத்தனத்தின் காரணமாக கிராமத்தை விட்டு விவசாயிகள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் எவனும் மாடு வளர்க்க மாட்டான். ஏன் வளர்க்க மாட்டான்? அதில் என்ன லாபம் இருக்கிறது? மாடு பால் கறக்கிற வரைக்கும் மாட்டில் லாபம் இருக்குன்னு வளர்ப்பான். அதில் கன்று போடுற குட்டி போடுற காலம் வரைக்கும் வளர்ப்பான். ஒரு மாடு ரெண்டு மாடாக போகும், ரெண்டு மாடு நாலு மாடாக போகும்னு வளர்ப்பான். அந்த பருவத்தை தாண்டிடுச்சின்னு சொன்னால் அந்த மாடு அவனுக்கு வந்து அது ஒன்றும் இல்லாமல் விட முடியாது, வளர்க்கவும் முடியாது. அவன் சாப்பாடு கஷ்டப்படுறவன் அதுக்கும் சேர்த்து சாப்பாடு போடுவானா? அதுலேருந்து ஒரு ஆதாயம் வந்து நூறுரூவா லாபம் வந்துச்சுன்னு சொன்னால் ஐம்பது ரூபா மாட்டுக்கு செலவழிப்பான். அந்த மாட்டுக்கு பத்து பைசா லாபம் இல்லைன்னா கையிலேருந்து நூறுரூவா செலவழிக்க இயலுமா? அப்படி பார்த்து என்ன செய்வாங்கன்ற, என்னத்துக்குள்ள அந்த மாட்டை வளர்க்கணும் அப்படின்னு வந்துடுவான். அந்த மாட்டை வந்து மா மாமிசத்துக்காக விற்பதற்கு நீங்கள் வந்து அது வாசலை திறந்து வச்சிங்கன்னு சொன்னால், அதை ஊக்கப்படுத்துனீங்கன்னு சொன்னால் அதை விற்றுட்டு என்ன செய்வான்? புது மாடு ஒன்று வாங்கிக்கிடுவான். ஒன்று தொண்ணூறுரூவாய்க்கு விற்றுட்டு மாடு ஒரு பத்து ரூபா போட்டு புதுசாக நல்ல ஒரு மாட்டை வாங்கிக்கிடுவான். அப்போ அந்த விவசாயி பாதிக்க மாட்டான். அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம நீண்ட காலமாக நம்ம சொல்லிட்டு வர்றோம். இவங்களுக்கு இப்போ தான் படுது. விவசாயிகள் கிராமங்களை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் படுகிறது. அதை சொல்லிவிட்டாங்க. சொல்லிட்டு சிந்திக்க மாட்டேங்கிறான். எப்படிடா தாயை கொன்றது? தாயுடைய தாய் தானே பசு, மாடுலாம் தாய் தானே. அப்போ மாடுலாம் தாயின்னு சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தால் தாய் தோலை உரிக்கலாமா? தாயுடைய எலும்பை விற்கலாமா எடுத்து? அந்த சிந்தனை இல்லாமல் இப்போ யதார்த்தத்தை விளங்கி கொண்டு சொல்கிறாரு. அடுத்த ஸ்டேஜ் வருவாங்க பாருங்க. அடுத்து வந்து அனைவரும் நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிட வேண்டும், அதன் மூலம் நீங்கள் விவசாயிகளுக்கு நீங்கள் உதவி செய்ய முடியும். அப்போ தான் ஏழை விவசாயிகள் வந்து அந்த மாடின் மூலமாக ஆதாயம் பெறுவார்கள், அப்போ தான் கிராமத்தை விட்டு வெளியேற மாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அதுக்கு முதல் படி. இது கேள்வி வரும்ல, எப்படிப்பா எலும்பு கிடைக்கும், எப்படிப்பா தோல் கிடைக்கும்னு கேட்கும் பொழுது அதுக்கு பதில் சொல்லி ஆகணும்ல. ஆகாயத்துன்னு இறங்குமா தோல்? அது எப்படி வரும்? மாட்டுத்தோலை எடுத்து நீ பதப்படுத்த சொல்கிறாய் என்று சொன்னால் அந்த இடத்துல மாட்டு இறைச்சி வியாபாரம் நடந்தால் தானே பக்குவப்படுத்த முடியும். அப்போ படிப்படியாக முட்டி முட்டிட்டு குனிகிறாங்க. அதாவது என்ன செய்யலாம், குனிகிறதுக்கு முட்டுறதுக்கு முன்னாடி குனிஞ்சிக்கிறேன், அது மண்டையை காப்பாற்றிக்கலாம். வேகமாக போய் கதவுல முட்டுறது, முட்டி முட்டு குனிகிறது, என்ன நன்மை உனக்கு? இந்த மாதிரி தான் இவங்களுடைய எல்லா பைத்தியக்காரத்தன முடிவும் இருக்கிறது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த அமித்ஷாவுடைய இந்த மூன்று நாளைக்கு முன்னாடி வெண்மை புரட்சியில் பேசின பேச்சு ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை ஒரு தகவலாக பதிவு செய்திருக்கிறேன்.
இஸ்லாம்.